வெற்றியை விழியில் வைத்துக்கொண்டு படித்து கொண்டிருக்கும் அனைத்து போட்டியாளர்களுக்கும் வணக்கம். இந்த காணொலியில் பத்தாம் வகுப்பு தமிழ் பாட புத்தகத்தில் உள்ள இயல் எட்டில் உள்ள இலக்கண பகுதியை பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்த புத்தகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து தமிழ்நாடு அரசின் பத்தாம் வகுப்பு புத்தகம். அதில் தான் நம்ம இயல் எட்டு நம்ம பார்க்குறோம். இந்த ஆண்டு இருபத்தஞ்சி இருபத்தாறு இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழு இயல் தான் இருக்குது. அதனால் இது வந்து சென்ற ஆண்டு புத்தகம். இதில் பா வகைகளை பற்றி பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். முதல்ல எழுத்து. நம்ம இந்த பா வகை, பானா பாட்டு, பா என்றால் பாட்டு. இந்த ஒரு செய்யுளை எழுத வேண்டும் என்றால் அதற்கு ஆறு உறுப்புகள் தேவை. என்னென்ன உறுப்புகள்னால் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. இது ஆறு உறுப்புகள் மொத்தம் தேவை. செய்யுளின் உறுப்புகள் எத்தனை அப்படின்னு கேட்பாங்க. ஆறு உறுப்புகள். சரிங்களா? அதே போல் பாக்கள் எத்தனை அப்படின்னு கேட்டால் நான்கு. நான்கு வகையான பாக்கள்: வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. அவ்வளோதாங்க. அடுத்தது இதனுடைய ஓசைகள் என்னென்ன என்பதை பற்றி நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஒரு shortcut இருக்குது. அந்த shortcut-ஐ நம்ம பார்க்கலாம். என்ன shortcut அப்படின்னா, பாருங்கள், நான்கு வகையான பாக்கள், ஒவ்வொரு பாவுக்கும் ஓசை இருக்குது. வெண்பாவுக்கு செப்பல் ஓசை, ஆசிரியப்பா அகவல் ஓசை, கலிப்பா துள்ளல் ஓசை, வஞ்சிப்பா தூங்கல் ஓசை. இது எப்படி நம்ம எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஒரு shortcut: chappal அணிந்து துள்ளி தூக்கு, செப்பல் அணிந்து துள்ளி தூக்கு. இது நம்ம வெண்பாவுக்கு நம்ம எளிமையாக ஞாபகம் வச்சுக்கலாம். செப்பல் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். அணிந்து ஆனா அகவல் ஓசை, துள்ளினா முதல் எழுத்து தூ, துள்ளல் ஓசை, தூக்கு முதல் எழுத்து தூ, தூங்கல் ஓசை. செப்பல் அணிந்து துள்ளி தூக்கு. இதை நம்ம ஞாபகம் வச்சுட்டா நம்ம ஒவ்வொரு பாவினுடைய ஓசைகளை நம்ம மிக எளிமையாக நினைவில் வைத்துக் கொள்ளலாம். சரிங்க. அடுத்தது இதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, செப்பல் ஓசையில் வெண்பாவுக்குரிய ஓசை செப்பல் ஓசை. அதில் திருக்குறளும் நாலடியாரும் வெண்பாவால் எ எழுதப்பட்ட நூல். சரிங்களா? அதனால் இந்த திருக்குறளும் நாலடியாரும் எந்த பாவால் அமைந்தது அப்படின்னு கேட்பாங்க, பார்த்துங்க. அடுத்தது அகவல் ஓசை. ஆசிரியப்பாவை தான் அகவல் ஓசை நம்ம இப்போ ஷார்ட்கட்டில் பார்த்துட்டோம். இது இந்த வரி கேட்பாங்க. அதாவது இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருப்பது எந்த பா அப்படின்னு கேட்பாங்க. அது ஆசிரியப்பா தான். அதுக்கு இன்னொரு பேரும் உண்டு, அகவற்பா. சரிங்களா? அடுத்து துள்ளல் ஓசை எதுக்கு அப்படின்னா நமக்கு தெரியும், கலிப்பாவுக்கு தான் துள்ளல் ஓசை. இதில் அதிகமாக வினாக்கள் வர்றது வாய்ப்பு இல்லை. இங்கே தான் நம்ம திருக்குறளும் நாலடியாரும் பார்த்தோம். இங்கே கட்டுக்கோப்புகள் குறைவாக இருப்பது இன்னொன்று அகவற்பா. இங்கே பார்த்தீங்கன்னா எந்த ஓசை மட்டும் சொல்லியிருக்காங்க, அதை மட்டும் பார்த்தா போதும். தூங்கல் ஓசை அதில் பார்க்கும்போது இது நம்ம இதுலேயும் பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு மதிப்பெண் வினாக்களாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து பா வகையில் இந்த நமக்கு வெண்பா ஆசிரியப்பானுடைய வகை மட்டும் கொடுத்துறாங்க நம்ம பத்தாவது புத்தகத்தில். இப்போ வெண்பா எத்தனை வகைப்படும் கேட்டானா ஐந்து. அது என்னென்ன வெண்பானா குரல் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பக்ருடை வெண்பா என என்ற ஐந்து வகை உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பா எத்தனை நான்கு. அது நான்கு வகையான பாக்கள் இங்கே இருக்குது பாருங்கள். நேரிசை ஆசிரியப்பா, இணைகுரல் ஆசிரியப்பா, நிலை மண்டில ஆசிரியப்பா, அடிமறி மண்டில ஆசிரியப்பா என நான்கு வகை உண்டு. இப்போ இதில் வெண்பாவுக்கும் ஆசிரியப்பாவுக்கும் உள்ள வேறுபாடு நாம் பார்க்க போகிறோம். முதல்ல ஓசை என்ன ஓசை நமக்கு ஏற்கனவே தெரியும், shortcut டில் பார்த்துட்டோம். செப்பல் ஓசை, இது அகவல் ஓசை. சீர் அப்படி பார்க்கும்போது இப்போ நம்ம திருக்குறளில் பார்த்தீங்கன்னா முதல் அடியில் பார்த்தீங்கன்னா நான்கு சீர் இருக்கும், ரெண்டாவது அடியில் மூன்று சீர் தான் இருக்கும். அப்போ ஈற்றடி முச்சீராகவும், ஈற்றடினா கடைசி அடி, கடைசி அடி மூன்று சீராகவும், மற்ற அடிகள்லாம் நான்கு சீராக இருக்கும். சரிங்களா? இயற்சீர் வெண்சீர் மட்டுமே பயின்று வரும். சரிங்களா? இயற்சீர்னா எதுனா ஈரசச்சீர், வெண்சீர்னா காய்ச்சீர், க காய்ச்சீர் சொல்கிறோம் இல்லையா, நேர் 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 தேமா. அது நம்ம அச அடுத்த காணொலியில் அசை பிரிக்கும் போது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இயற்சீர் வெண்சீர் வரும். இங்கே ஈரசச்சீர் மிகுதியாக இருக்கும், அதாவது நேர் நேர் தேமா, நேர் நேர் புளிமா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஈரசச்சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும். காய்ச்சீர்னா தேமாங்காய், புளி புளிமாங்காய், கருவிலங்காய், கூவிலங்காய், அது குறைவாக இருக்கும். அடுத்து தலை எதுன்னு பார்த்தீங்கன்னா இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் வரும். அது அப்படின்னா என்னன்றதை நான் தலை என் என்னன்றதை விளக்கமாக அப்படி சொல் அப்புறம் சொல்கிறேன் அடுத்த காணொலியில். இப்போ இயற்சீர் வெண்டலைனா சுருக்கமாக பாருங்கள். இயற்சீர் வெண்டலைனா மாமுன் நிறையும் விலமுன் நேரும், அதுதான் வந்து இயற்சீர் வெண்டலை. வெண்சீர் வெண்டலைனா காய் முன் நேர் என்பது கா வெண்சீர் வெண்டலை. சரிங்களா? அடுத்து இன்னொன்று சொல்லிடுறேன். மொத்தம் தலைகள் மொத்தம் ஏழு, ஏழு தலைகள் மொத்தம். ஆசிரியப்பாவுக்கு ரெண்டு தலைகள். எதுனா நேர் ஒன்றிய ஆசிரியத்தலை, நிறை ஒன்றிய ஆசிரியத்தலை. இது ஆசிரியப்பாவுடைய தலைகள். வெண்பாவுக்கு பார்த்தோன்னா ரெண்டு தலை, இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும். அடுத்து வஞ்சிப்பாவுக்கு இரண்டு தலைகள், ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. அடுத்து கலிப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தலை தான், கலித்தலை. சரிங்களா? இதை பற்றி நான் விளக்கமாக இன்னொரு காணொலி போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆசிரியப்பாவுக்கு ஆசிரியத்தலை அதிகமாக வரும், வெண்டலையும் கலித்தலையும் குறையாக வரும். அடுத்து அடி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டு அடி இருக்கும், அதிகபட்சம் பன்னெண்டு அடி இருக்கும். குறைந்தபட்சம் ரெண்டு அடி. இது வெண்பா பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் ரெண்டு அடி, அதிகபட்சம் பன்னெண்டு அடி தான், அதுக்கு மேலே இருக்காது. இங்கே பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் மூணு அடி, ஆனால் அதிகபட்சம் எத்தனை வேணாலும் இருக்கலாம். சரிங்களா? அடுத்து முடிப்பு பார்த்தீங்கன்னா, முடிப்புனா எப்படி முடியும் அப்படின்னா நம்ம திருக்குறளில் பார்த்தீங்கன்னா கடைசி சீர் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. இந்த உலகு என்ற வார்த்தையை நம்ம பிரித்து பார்க்கும்போது சீரை பிரித்து பிரித்து பார்த்தீங்க பிரித்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இரு குறில், அப்போ நிறை வரும். இது நிறை கூட்டல் இது நேர் வரும். இந்த அசை பிரிக்கிறதை பற்றி உங்களுக்கு சொல்லித்தரேன் அடுத்த காணொலியில். நிறை நேர், நிறை ஆரம்பித்தா நிறைவுன்னு வரும். நிறைவு வந்தால் பிறப்பு, நிறைவு வந்தால் பிறப்பு. அதாவது வெண்பாவில் கடைசி சீர் இந்த நாளை கொண்டு தான் முடியும். நாள், மலர், காசு, பிறப்பு. இந்த நாளில் ஏதேனும் ஒரு வாய்ப்பாட்டை கொண்டு தான் முடியும். ஆனால் ஆசிரியப்பாவில் பார்த்தீங்கன்னா ஏகாரத்தில் முடியும், ஏ என்று முடியும். சரிங்களா? தெய்வமே கடைசி சீர் ஏவில் முடியுது, சிறப்பு. அதில் தான் முடியணும் கட்டாயம் இல்லை, அதில் முடிவது தான் அந்த ஆசிரியப்பாவுடைய சிறப்பு. சரிங்களா? அடுத்த காணொலியில் நம்ம இன்னும் இதனுடைய பார்ட் ரெண்டு, பகுதி ரெண்டு பார்க்கலாம். அதில் என்ன பார்க்க போகிறோம்னா எப்படி வந்து ஒரு திருக்குறளை நம்ம அசை பிரிக்க போகிறோம் என்பதை பார்க்கலாம். சரிங்களா? ஏதேனும் சந்தேகம் இருந்தால் நீங்கள் கேளுங்க, நான் அதுக்கு பதில் சொல்கிறேன். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.